எங்கள் கிறிஸ்தவ மக்களை அழைத்தால் என்றைக்கும் அவர்கள் வந்ததில்லை. ஏனென்றால் எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் மன்னிக்கின்ற அந்த பன்மையை கொண்டிருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ மக்களின் நெஞ்சமெல்லாம் கோபமும் இயலாமையும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிற நிலைமை. ஆனால் இந்த நாட்டை ஆளுகின்ற பிரதமர் மோடியோ ரோம் நகரம் எரிந்து கொண்டிருந்த போது நீரோ சக்கரவர்த்தி பிடில் வாசித்துக் கொண்டிருந்த நிலையாக டெல்லி கத்தீட்ரல் தேவாலயத்தில் பெத்தலகமேல் பிறந்தவரை என்ற அருமையான பாடலுக்கு போலியாக தலையாட்டி கொண்டு கையை தட்டி மகிழ்வோடு நின்று கொண்டிருந்தார். இது ஒரு வேடம். அவருடைய தாய் கழகமான RSS மறுவேடம் மற்ற இடங்களிலே மிக கொடுமையாக நடந்திருக்கிறது. இதுதான் இந்தியாவில் முதன்முறையாக கிறிஸ்துமஸ் விழாவின் போது இப்படிப்பட்ட வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கிற வருடம் 2025 தான். இந்தியாவிலே இந்த 11 மாசங்களில் 2025 11 மாதங்களிலே கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்கள் மட்டும் பதிவாகியிருக்கிறது. 1-2 இல்லைங்க, 700 சம்பவங்கள் நடந்திருக்கிறது. மதமாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கொடுமையை கிறிஸ்தவர்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்திருக்கிறார்கள். போலீஸ் பாதுகாப்போடு விழாக்களை நடத்த வேண்டிய சூழ்நிலை. ஒடிசாவிலே நவம்பர் 16ஆம் தேதி பெந்தோவஸ்தே தேவாலயத்தை இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களே, இயேசுவின் போதனைகள் சமூக நல்லிணக்கத்தை வலுப்படுத்தட்டும் என்று அறிக்கை விடுகிறார். இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார், இது யார் செய்திருந்தாலும் தவறு, கண்டிப்பாக நம்முடைய நண்பர்கள் இதிலிருந்து செய்யக்கூடாது என்று சொல்கிறார். கிறிஸ்தவர்கள் அன்புதான் நல்லவர்களை வழிநடத்தும் அச்சாணி என்று இன்றைக்கும் நம்புகிறோம். வெறுப்பு அரசியலால் கிறிஸ்தவர்களை ஒடுக்கி இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை பிறப்பை மறைத்து விடலாம் என்று நீங்கள் முயல்கிறீர்கள். கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்தவத்தின் தியாகங்களையும் கோடான கோடி மக்களுடைய இதயங்களிலிருந்து நீங்கள் அகற்ற முடியாது. உண்மையாக இந்த ஜனநாயக நாட்டு ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும். மதசார்பற்ற நாடு மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும். வேண்டுமானால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். சட்டத்தின் கீழ் நாங்கள் ஆட்சி செய்கிறோம் என்று மக்கள் மத்தியிலே சொல்லிவிட்டு இம்மாதிரியான கொடுமைகளை உங்களுடைய சங் பரிவார் அமைப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்றன. நாட்டின் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா இல்லையா என்பதை மோடி அவர்களே நீங்கள் தான் சொல்ல வேண்டும்.